88 கிலோமீட்டர் தொலைவு செல்வதற்கு ஒரு சக்கரம் 1000 சுற்றுக்கள் எடுத்துக்கொள்கிறது. அச்சக்கரத்தினுடைய ஆரம் யாதுன்னு கேட்டிருக்கு. 1 கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டர் என்பது நமக்கு தெரியும். அப்போ 88 கிலோமீட்டர் என்பது 88,000 மீட்டர். சக்கரத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா மொத்த தொலைவை சுற்றுகளுடைய எண்ணிக்கையால் வகுக்கணும். அப்போ மொத்த தொலைவு நம்ம 88,000 மீட்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். சுற்றுகளுடைய எண்ணிக்கை 1000 கொடுத்துருக்குறாங்க. அப்போ 1000த்தால் வகுப்போம். இந்த 3 ஜீரோக்கும் 3 ஜீரோ கட் பண்ணிடுவோம். அப்போ சக்கரத்தினுடைய சுற்றளவு 88 மீட்டர்ன்னு நமக்கு கிடைக்கி. அப்போ 2 பை ஆர் இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணுவோம். ஆறுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 88, இங்கே இருக்கக்கூடிய 2 இங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடும். பையனுடைய மதிப்பு 22/7, இங்கே வரும்போது 7/22 மாறிக்கிடும். ஒரு 22 22, 4 22 88, 1 2 2, 2 2 4, ரெண்டையும் ஏழையும் பெருக்குனாக்கி 14 மீட்டர்.